இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோம் ஆக்சஸ் மேக்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் கெட் எ டேர்ம் பிளான் நான் ஃபார் மோர் இன்ஃபர்மேஷன் கால் நைன் ஒன் ஃபைவ் ஜீரோ ஃபோர் த்ரீ ஜீரோ ஃபைவ் சிக்ஸ் த்ரீ பிக் பாஸ் சீசன் நைன் எப்பிசோட் ஃபிஃப்டி டே ஃபிஃப்டி எயிட் டேவே சக்காத்தி சண்டையோட தான் மிட் நைட்டில் ஸ்டார்ட் ஆச்சு வேறு யாருக்குள்ளே நம்ம பாரு கமுருதீன் அரோரா இவங்களுக்குள்ளே என்ன பிரச்சினனே தெரியல இந்த முக்கோண காதலில் யார் யாருக்கு லவ்வர் இதில் யார் ஃப்ரெண்ட்ஸு கமுருதீன் ஒரு இடத்துல சொல்கிறாரு அரோரா கூட இருக்கும் போது என்னோட க்ரோத் நல்லா இருக்குது ஆனால் பாரு கூட இருக்கும் போது எனக்கு குரோத் நல்லா இல்லை அதே கமருதீன் தான் சொல்றாரு பாரு மேல எனக்கு ஒரு ஃபீல் இருக்குன்னு உனக்கு தெரியும் இல்ல அரோரா அப்படின்னு அரோராவும் எனக்கு வந்து ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான் ஆனா வந்து அவங்க ஜஸ்ட் லைக் தட்னு எல்லாரும் கூடயும் பழகிற மாதிரி கமருதீன் கூட பழக கூடாது இதெல்லாம் எப்போ ஃப்ரெண்ட்ஷிப்ல வந்துச்சுன்னு எனக்கே தெரியல கமருதீன் வந்து இதுக்கப்புறம் பேச வேண்டாம் இவ்வளவு ஆயிடுச்சு அப்படின்னு அவர் ரொம்ப நீ உன்னோட கேம் பாரு பாரு நான் என்னோட கேம் பாக்குறேன் அரோரா உன்னோட கேம் பாருன்னா அதுக்கும் அரோரா ஃபீல் பண்றாங்க இது எதை நோக்கி போதுனே தெரியல ஃபைனலா இவங்களே ஏதாவது ஒரு முடிவு பண்ணி சொல்லுவாங்க அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணும் மார்னிங் அரோராய் தான் ஆதிரை கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கும் ஆதிரை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க எனக்கும் எஃப்ஜேக்கும் ஃப்ரெண்டையும் தாண்டி லவ்வர்ஸ்க்கும் முன்னாடி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு இதை தான் நான் வெளியும் சொன்னேன் அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் ஏதாவது இருக்கா இவங்களாவே ஒன்று உருவாக்கிக்கிறாங்க அதை வர பெருமையா இவங்களாவே பேசிக்கிறாங்க ரம்யா கிட்ட வந்து விக்ரம் வந்து வீட்டு தலை ரூம்ல வந்து நீ தூங்கலாம் கனி வந்து கண்டினியூஸா தூங்க கூடாது ஆமா ஒரு நாள் தான் பெர்மிஷன் கேட்டாங்க இதுக்கப்புறம் அவங்க தூங்க மாட்டாங்கன்னு ரம்யாவும் சொல்லிட்டாங்க வியானாவும் பாருவும் சேம் விஷயத்த பத்தி பேசிக்கிறாங்க ஃப்ரெண்டு லவ்வாக ஆதரதுல தப்பு இல்லை ஒரு ரெண்டு பழகுறாங்கன்னு தெரியும் போது உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் தான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பழங்க ஆனா ஒரு சில விஷயம் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணும் ரிலேஷன்ஷிப்பை டிஸ்டர்ப் பண்ணணும்னு ஒரு சில விஷயம் இருக்குல்ல அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அரோரா பிளே பண்ணலாம் அதை ஏன் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியே பிளே பண்றாங்க ஏதோ பொறாமையில பண்ற மாதிரி இருக்குன்னு நம்ம பாரு சொல்றாங்க நம்ம விக்கல்ஸ்கான நக்கல்ஸ் அதிகம் ஐயா பாரு உனக்கு ஃப்யூச்சர் ஹஸ்பண்ட் நேம் வந்து விக்ரம்னு வந்தது அப்படினா அந்த பையனை நான் அஜெக்ட் பண்ணிடுவேன் பாரு சொல்கிறாங்க விக்ரம் வந்து எல்லாமே பேசி முடிச்சு ஃபைனல்லாக சொல்லிடுறாங்களாம் பாருவோட ஹஸ்பண்ட் விக்ரம் தான் அப்போ கமருதீன் யாரு அதையும் ஒரு நாள் அவங்களே சொல்லுவாங்க நம்ம சாண்ட்ரா வந்து என்ன ப்ராப்ளம்னே தெரியல மார்னிங்லேருந்து நம்ம பிரஜன் கூட பேசாமலே இருந்தாங்க அவரே ஏதோ கோ கண்டஸ்டன்ட் கோ கண்டஸ்டன்ட் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்க எப்படி இருந்தால் நமக்கு என்னென்னு திவ்யா தாவாயிலே தான் வந்து ஏதோ தேடி போவாங்களா அது மாதிரி போய் சாண்ட்ரா கிட்ட என்ன பிரச்சனை இருந்தால் கேட்டாங்க அவங்க என்ன பிரச்சனை இருந்தால் சொல்ல முடியுமா எங்கள் அப்பா இறந்த மந்த்து அதுக்காக உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்குமா அப்படின்னு ரொம்ப ஷவுட்டடாக கத்திட்டாங்க திவ்யா என்றைக்கு இல்லாமல் இன்றைக்கி திருநாளாக காமா பேசுங்க காமா பேசுங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்கன்னு கேட்டாங்க தெரிஞ்ச அந்த ஒரு ஆள் இருக்கால அந்த ஆள்கிட்டே போய் கேளுங்க உங்களுக்குலாம் காமெடி பண்ணதால் ஆ காமெடியாதால் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் சிரிக்கலாம்னு பண்ணுங்கள் ஊர் சிரிக்கிற மாதிரி பண்ணிடாதீங்கன்னு நம்ம சாண்ட்ரா வந்து நம்ம திவ்யாவை ரொம்பவே கடிச்சு விட்டாங்க கமுரிதின் ஒரு இடத்துல ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தாரு அரோரா வந்து நான் பேசலன்னா தான் துஷரை வந்து மிஸ் பண்றாங்க ஆமா இவ்வளோ நாள் அவங்க வந்து நார்மலாக தான் இருந்தாங்க கமுருதின் பேசலன்னு உடனே தலை ரூம்ல போயிட்டு துஷர் போட்டோ பார்த்து அழுதுட்டு இருந்தாங்க மார்னிங்கும் போய் துஷர் போட்டோவை பார்த்து குட் மார்னிங் சொல்லிட்டு வராங்க இது வந்து ரெகுலராகவே துஷர் போனதுல இருந்து பண்ணியிருந்தாங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும் கமிருதீன் இல்லை அப்படின்னும் போது அதை பண்ணும்போது அங்கேயும் அவர் சொல்றது ரைட் தானேன்னு தோணுது பிரஜன் வந்து ஒரு ஆக்டிங் மாதிரி பண்ணி காட்டினா கட்டினாரு மனுஷன் எல்லா மனசையும் நகிட்டாரு எல்லார் கண்ல இருந்து கண்ணீர் வர வச்சிட்டாரு நல்லா இருந்துச்சு அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து சுபிக்ஷாவும் ஒரு பாட்டு பாடணும்னு சொல்லும்போது விக்கல்ஸ் வந்து இது எத்தனை வாட்டி தான் பாடுவேன் ஆமா அவங்க நைட்டும் அந்த பாட்டை பாடுறாங்க ரெகுலரா கண்டினியூஸா அந்த பாட்டை பிராக்டிஸ் பண்றாங்க திரும்ப வந்து எல்லார் முன்னாடி அந்த பாட்டை பாடும்போது இந்த பாட்டை எத்தனை டைம் தான் பாட முடியும்னு கேட்டார் விக்கல் சொல்றது சரிதான் எப்பயுமே ஒரு பர்சனை மோட்டிவேட்டே பண்ணிட்டு இருக்க கூடாது அந்த பர்சனை எதுவும் கிண்டல் பண்ணக்கூடாது பாடுறேன்னு சொல்றது அவங்க இஷ்டம் கிண்டல் பண்றது யாரோட உரிமை வேணாம் இல்ல அதே மாதிரி சுபிக்ஷா ரொம்ப ஃபிஷர் ஃபிஷர்மேன் ஃபிஷர்மேன் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தாலுமே ஒரே கான்செப்டை நம்ம மைண்டில் ரொம்ப திணிச்சா நமக்கு ஒரு மாதிரி மாதிரிச்சா அப்படின்ற மாதிரி இருக்கும் அதை வினோத்து சொல்கிறார் நீ இன்னும் சொசைட்டிக்கு சொல்ல வேண்டியது நிறைய இருக்குது அந்த விஷயத்துக்குள்ள போ இந்த கடல் சார்ந்த விஷயத்த விட்டுருன்னு பார்ப்போம் சுபிக்ஷா வேற எதுக்குள்ளேயே அதை என்ட்ரு ஆகுறாங்களான்னு திரும்பவும் திவ்யா வந்து என்னதான் ப்ராப்ளம் டு பிரசென்ட் எனக்கு என்ன பிரச்சனைனே தெரியாது அவங்க கிட்ட நான் பேசுறது இல்லானா ஏதாவது ப்ராப்ளம்னா நான் ரொம்ப ஸ்பேஸ் கொடுத்துருவேன் அப்படின்னாங்க சாண்ட்ராவும் அவங்க குழந்தைங்களை மிஸ் பண்றதா எழுதி ஃபீல் பண்ணிட்டு அவங்க ரொம்ப சேடாகவே தான் இருந்தாங்க ப்ரெஜெண்ட் பர்ஃபார்ம் பண்ணும்போது கூட அவங்க அங்கே இல்லை ரெண்டு ராஜா டீம் ப்ளே பண்ணியிருந்தாங்களா அதோட கண்டினியூஷனாக வந்து தர்பூஸ் ராஜாவும் அவர் ஒரு ரெண்டு வைரன் எக்லஸ் கொடுத்துருப்பாங்க ரெண்டு ரெண்டு டீம் இருந்தாங்க ஒன்று ரெட்ரோ டீம் ஒன்று வந்து மாடல் டீம் ரெட்ரோ டீமில் வந்து அந்த காலத்தில் இருந்த ஃபேமஸான ஒரு ரோல் எடுத்து பண்ணியிருந்தானுங்க இப்போ மாடர்ன் டீமில் வந்து இப்போது டிஆர் நம்ம சிம்பு சாரு ராதா மேம் இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் இருந்தாங்க பயபிளைங்க கேரக்டராகவே மா இருக்குங்க எனி டைம் அந்த கேரக்டராவே பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது எல்லாருக்கும் ஒரு ஒரு கேரக்டர் இப்போ கொடுத்துருந்தாங்க அந்த கேரக்ட்ரு மாதிரியே மாறி அதே மாதிரி ஃபுல் டைமாகவே த்ரீ டேஸ்மே அப்படியே தான் இருக்கணும் ரெண்டு நெக்லஸ் ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க ரெண்டு டீம்முமே அதை பத்திரமா வச்சுக்கணும் மிஸ் பண்ணுற டீம் வந்து டேரெக்டாக எவிக்ஷனுக்கு நாமினேட் ஆவாங்க பத்திரமா வச்சுக்கிற டீம் வந்து வீட்டுத்தலை போட்டியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம் ரெட்ரோ மாடர்ன் சினிமா நம்ம வினோத்துக்கு வந்து டிஆரோட கேரக்டர் கொடுத்தாங்க இவன் யாருமே பேச விட வேண்டாம் இந்த கேரக்டர் வேற குடுத்தா இன்னும் சுத்தம் வந்து இந்த இதில் கூட அரோராவும் பாருவும் போயிட்டு என் ஆத்துக்கார் வந்து வெளிநாட்டுக்கு போனா கூட ஒழுக்கமா ஆத்துக்கார இதில் வீட்டுக்கார வந்து போயிடுவார் அவரோட செகண்ட் நெக்லஸாக கொடுத்த மாதிரி அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணி சொல்லுவாங்க நாங்களாம் எப்படி சந்தோஷமா இருக்க பாருடி நீ தாண்டி உன் ஆத்துக்கார பத்திரமா வச்சுக்கணும்னு அரோரா பாருகிட்ட இந்த சொல்கிறாங்க ஆதரியோட என்ட்ரி இந்த வீட்டில் இருக்க சண்ட பாரு ப்ராப்ளம்ஸு இந்த டாஸ்க் இதில் இந்த நெக்லஸ் இவங்க பத்திரமா வச்சுக்கிறாங்களா இதுக்கு யார் யார் என்னென்ன பண்றாங்க